அன்புன்னு சொன்னால், பாசம்னு சொன்னால் இதுதாங்க, இதுதான் அன்பு. இவர்களிடத்தில் இருக்கிற அன்பு கூட மனுஷன் இடத்துல இன்னைக்கு இல்லையே. ரொம்ப கேவலமாக கஷ்டமாக இருக்குது. அதுதான் மனவேதனை அளிக்கின்றது. இவர்களிடத்தில் இருக்கிற அன்பு இன்றைக்கி மனிதர்களிடத்தில் இல்லை. கேவலமாக செல்ஃபிஷாக வாழ்ந்துட்டுருக்கிறான் ஒவ்வொரு மனுஷனையும் இன்றைக்கி. கடவுள் படைப்பில் என்ன ஒரு அற்புதத்தை கண்டோம். ஏண்டா இது பாருங்க, இந்த லேபர் டாக் நாயும் இந்த பூனையும் பாருங்க, எவ்வளோ ஒரு அன்பாக இருக்கிறாங்க, அரவணைப்பாக இருக்கிறாங்கிறது நாம் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேணும். இதுதான் இந்த உலகம், கலி உலகம். மனிதர்களாக மாறிவிட்டார்கள். மனிதரிடத்தில் ஒன்றுக்கொன்று அன்பு இல்லை, வெறுப்பை தான் விதைக்கிறார்கள். மனைவியிடம் அன்பு இல்லை, பெற்ற தாயிடம் அன்பு இல்லை, பெற்ற தந்தையிடம் பெற்ற அன்பு இல்லை, நம்மை சுற்றியுள்ள சொந்தங்களிடம் அன்பு இல்லை, நம்மை சுற்றியுள்ள ஃப்ரெண்ட்ஸிடம் அன்பு இல்லை. எல்லாம் பணத்திற்காக தான் அன்பை செலுத்துகிறார்கள், பொய்யான அன்பு. ஆனால் இவரிடத்தில் இருக்கின்ற உண்மையான அன்பை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எவ்வளோ ஒரு பாருங்கள், விளையாண்டுட்டுருக்காங்க. அன்பை விதையுங்க ஒவ்வொரு மனிதர்களும், வெறுப்பை விதைக்காதீங்க.